அங்க பாருண்ணா, அங்க பாருண்ணா, அங்க பாருண்ணா.
அனுமதி இல்லாம பொது எர்ரா ஆம்பளை எர்றா எர்றா ஆம்பளை எர்றா டேய் எர்றா ஆம்பளை எர்றா எர்றா பாப்பா, நீ ஆம்பளை நீ அந்த வந்திருக்காரு எங்க கடலூர் அமைச்சர், அவரை பார்த்து என்ன கடலூர்.
அடி அடி ஆம், அடி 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 ஏ அடிடா அடி. ஆம்பளை ஆம்பளை.
அனைவருக்கும் வணக்கம். திமுக குண்டர்கள் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மீது தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க. அவங்க பாட்டில் விக்கிரவாண்டியில் வந்து ஓட்டு கேட்டு போயிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க. அதுக்கப்புறம் இவங்க இசை மதிவான எல்லாமே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திமுக காரங்க தான் வந்து சம்பந்தமே இல்லாமல் அந்த ஊர் மக்கள்லாம் கூட்டு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து காசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னியூர் சிவா வந்து அங்கே இருக்கார். சம்பந்தமே இல்லாமல் இடத்துல வந்து எந்த அனுமதி வாங்காமல் வந்து ஒரு கூட்டம் வந்து அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து கூட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாரு. இசை மதிவான வந்து எதுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து கூட்டியிருக்கீங்க, எதுக்கு வந்து உங்களுக்கு வந்து காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஓட்டு தான் கேட்டு போயிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அங்கே திமுக காரன் ஒருத்தன் அந்த ஃபோட்டோ போகிறேன் பாருங்க, அவன் வந்து வேகமாக கல்லை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா அக்கா அபிநயா இசை மதிவான அவர்களை வந்து அடிக்கிற மாதிரி கல்லை விட்டு எடுத்துகிட்டே போங்கடா போங்கடா ஏன்டா இங்கே வர்றீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவங்க வந்து காசு கொடுத்துட்டு இருக்காங்க, இவங்க வந்து அதை வெளிச்சம் போட்டு காட்டிடுவாங்க, ஊடகத்துக்கு வந்து இந்த செய்தி வந்து போயிடும், திமுகவோட அராஜகம் வந்து வெளியே தெரிஞ்சிடும், காசு கொடுத்தா அவங்க வந்து ஓட்டு வாட்டு வாங்காங்க, மக்கள் வந்து திமுகவுக்கு வந்து ஓட்டே போட மாட்டாங்க, காசு கொடுத்தா அவங்க வந்து ஓட்டு வாங்குறாங்க அப்படிங்கிறது வெளியே தெரியுது இல்லையா. அதனால இவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொந்தளிச்சு போய் போங்கடா போங்கடா அப்படின்னு சொல்லி வந்து சவுண்டு விடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஆளுங்க போய் போடா அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது கைகளை பாது நம்ம ஆளுகளை வந்து அடிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி ஆட்கள் வந்து கீழே அந்த கருப்பு சட்டை போட்டிருக்காங்களே அவங்கள வந்து அடிக்கிறாங்க, இவங்களும் திருப்பி அடிக்கிறாங்க, அது ஒரு விஷயம். ஆனால் பாருங்க, அந்த ஒரு கூட்டத்தை அவரை பெரிய கூட்டத்தை வந்து கூட்டி வச்சுக்கிட்டு அவங்கள வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்களை வந்து தாக்குறதெல்லாம் வந்து ஒரு அனாரிய போக்கு. திமுகவுக்கு அழிவு காலம் வந்துருச்சு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அவன் நம்ம நாட்டில் வந்து ஓட்டு கேட்டிருக்கான் ஜனநாயக நாட்டில். ஆனால் நீ வந்து ஏன்டா ஓட்டுக்கு வந்து காசு கொடுக்குற அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி கேட்டால், ஏன்டா சம்மந்தமே இல்லாத இடத்துல இவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டால் அதுக்கு வந்து இவங்க வந்து அடிக்கிறாங்க. அடுத்த எலெக்ஷனில் கண்டிப்பாக வந்து திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியே வந்து இருக்காது. இவங்க முழுக்க முழுக்க பணத்தை கொட்டி பரிசு பொருட்களை கொட்டி எப்படியாவது வந்து இந்த மக்கள்கிட்ட இருந்து ஓட்டை வந்து பறிக்கிறாங்களே ஒழிஞ்சு மக்கள் வந்து உங்களுக்கு உருப்படியாக வந்து ஓட்டு போட கிடையாது. இதெல்லாம் வந்து நடந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் ஊடகத்தை நம்ம வந்து செய்தியாக்கும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். அப்போ தான் வந்து திமுக காரங்களோட வண்டவாளம்லாம் தண்டவாளம் வேணும். இன்றைக்கி வந்து ஒரு நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளரை இவங்க வந்து தாக்க வராங்க, அவங்கள கேள்வி கேட்டால் தாக்க வராங்க. நாளைக்கு வந்து இதே மாதிரி ஒரு பொதுமக்கள் போய் இவங்களை கேள்வி கேட்டால் அவங்க நிலைமை என்ன அப்படிங்கிறது இந்த காணொலி வாயிலாக நம்ம வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து கேட்கணும். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.